ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சோமநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. நம்ம ஸ்தலத்தில் ஒரு பெருமை, ரெண்டு லக்ஷ்மியோட மகாவிஷ்ணு இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது கஜலக்ஷ்மி மகாலட்சுமி அப்படின்ற ரெண்டு லக்ஷ்மியோட மகாவிஷ்ணு இருக்கிறது ரொம்ப விசேஷம். எப்படி அப்படின்னாக்க, கஜலக்ஷ்மிக்கு பாதங்கள் எந்த லக்ஷ்மிக்குமே பார்க்க முடியாது. இந்த ஸ்தலத்தில் வந்து கஜலக்ஷ்மிக்கு பாதங்கள் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. எப்படி அப்படின்னாக்க, இந்த ஊரில் தனி பெருமாள் கோவில், ஆதிமூல பெருமாள் அப்படின்ற கோவில் ஒன்று இருக்குது. அதாவது கஜேந்திரனுக்கு விமோசம் கொடுத்தது, மோட்சம் கொடுத்தது இந்த ஸ்தலம், இந்த ஊர். அதனால தான் அச்சுதமங்கலம் அப்படின்னு பேர். அச்சுதன்னா மகாவிஷ்ணு. இந்த அச்சுதனே பூஜை பண்ண சுவாமிக்கு அச்சுதமங்கலம் இந்த ஊர் பேர். இந்த சுவாமியை வந்து அச்சுதனே தொட்டு பூஜை பண்ணியிருக்கார். அதற்கு பார்த்தோம் அப்படின்னா கஜம் வந்து முதலையோட பிடியில சிக்கிக்குது. உடனே ஆதி மூலமே அப்படின்னு ஆயிடுச்சோன்னா சுவாமி மட்டும், பெருமாள் மட்டும் கிளம்பி வந்துடுறார், மகாலட்சுமியை விட்டுட்டு வந்துடுறார். உடனே மகாலட்சுமி கோச்சுண்டு என்னை விட்டுட்டு போயிட்டார் அப்படின்ட்டு வைகுண்டத்தை நவரல. உடனே நான் நகராமல் இருக்கவும் இந்த முதலையோட கழுத்தை சக்கரத்தை வச்சு பிரயோகம் பண்ணி சம்ஹாரம் பண்ணிட்டு யானைக்கு கஜத்துக்கு விமோசம் கொடுக்குறார் மகாவிஷ்ணு. விமோசம் கொடுத்து அங்கேயே ஆதிமூல பெருமாளா தனி பெருமாளா அங்கேயே நின்னுறார். மறுபடி மகாலட்சுமி இருந்தாதான் ஒரு இடம், எந்த ஒரு இடமா இருந்தாலும் மகாலட்சுமி இருந்தாதான் சுபிக்ஷம். அப்போ இந்த ஸ்தலத்துல வந்து மகாலட்சுமி கூப்பிடுறார், வரலை. நீ என்னை விட்டுட்டு போயிட்டில்ல, நான் வர முடியாது அப்படிங்கிறார் மகாலட்சுமி. கூப்பிடுறார், மறுபடியும் வரல. வரவும் உடனே சுவாமியை தொட்டு பூஜை பண்றார். இங்கே வந்து இந்த சோமநாத சுவாமியை தொட்டு பூஜை பண்றார். பூஜை பண்ணும்போது சோமநாத சுவாமி மகாலட்சுமி கூப்பிடவும் மகாலட்சுமியும் இந்த ஸ்தலத்துக்கு வர, பெருமாள் கூப்பிட்டு வரலை. அதனால பெருமாள் கோயிலில் தனி பெருமாளாக தான் அங்கே இருப்பார், லக்ஷ்மிகள் கிடையாது. இந்த ஸ்தலத்தில் சுவாமி கூப்பிடவும் மகாலட்சுமி இறங்கி வந்துடுறார். அதனால பார்த்தோன்னா பக்கத்தில் மகாலட்சுமியோட ஆதிமூல பெருமாளும் இருக்கிறது விசேஷம். இந்த மகாலட்சுமிக்கு சிவனை போல நெற்றிக்கண்ணானது இந்த மகாலட்சுமிக்கும் உண்டு, அம்பாளுக்கும் உண்டு, மகாலட்சுமிக்கும் உண்டு. இந்த திருநேத்திரம் மகாலட்சுமிக்கு இருந்து எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அம்பாளுக்கு கூட ஒரு சில ஆலயங்கள்ல இருக்கும், அதுவும் ரேர் தான். ஒரு சில ஆலயங்கள் 1 2 இது மாதிரி தான் இருக்கும். இந்த மகாலட்சுமிக்கு நெற்றிக்கண் இருந்து எங்கேயுமே பார்க்க முடியாது, இந்த ஸ்தலத்துல மட்டும்தான். அதுக்கப்புறம் அம்பாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அம்பாள் வந்து சௌந்தரநாயகி, தமிழில் அழகம்மை, சுந்தராம்பிகா அப்படின்னு பேர். இந்த அம்பாள் வந்து திருநேத்திரம்னு சொல்லக்கூடிய நெற்றிக்கண்ணோட அம்பாலும் இருக்கிறது விசேஷம். காலசந்தி பூஜையப்ப மகா காளியாகவும், உச்சி காலத்துல மகாலட்சுமியாகவும், சாயரட்சையில மகா சரஸ்வதியாகவும் இந்த அம்பாள் இருக்கிறது விசேஷம். அர்த்தஜாமத்துல இந்த அம்பாளுக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி ஆபரணங்கள் மாலைகள்லாம் கலைக்கப்பட்டு வெள்ளை வஸ்திரம் சாத்தி இந்த அம்பாளுக்கு தீபாரணம் உண்டு. ஏன்னா அம்பாள் நர்ஸா போய் வைத்தியம் பண்ணதாக ஒரு ஐதீகம். ரெண்டாவது, இந்த அம்பாளுக்கு வருஷத்துல ஒரு தடவை வேர்வை சிந்துற ஒரு அற்புதமான காட்சி இந்த ஸ்தலத்துல உண்டு. சந்திரனுக்கு விமோச்சனம் கூட சந்திரபுரி சுவாமி மேலே எப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை படுதோ அதே போல இந்த அம்மனுக்கு வேர்வை சிந்துறது ஒரு அற்புதமான காட்சி இந்த ஸ்தலத்துல. அது எப்போ அப்படின்னா ஸ்கந்தசஷ்டி பெருவிழாவோட 5ஆம் திருநாள் சிக்கல்ல முருகப்பெருமான் வேல் வாங்கும் போது முருகப்பெருமானுக்கு வேர்க்கிறது ஒரு அற்புதம். அதே போல இந்த அம்பாள்கிட்ட முருகப்பெருமான் இந்த ஸ்தலத்துல வேல் வாங்கும்போது கருவறையில் உள்ள அம்பாளுக்கு வேர்வை சிந்துறது ஒரு அற்புதமான காட்சி. வருஷத்துல ஒரு நாள் மட்டும் அது. அப்போ கட்டடங்கள் எல்லாமே முத்து முத்தா அந்த வேர்வை துளிகள்லாம் பார்க்கலாம் நம்ம. இந்த வருஷத்துல ஒரு நாள் மட்டும் ஒரு மணி நேரம் மட்டும் இந்த அம்பாளுக்கு வேர்வை சிந்துறது ஒரு அற்புதமான காட்சி. இந்த அம்பாள் வந்து கர்ப்பஸ்ரீ கோலம், அதாவது குழந்தை இல்லாதவங்க இந்த அம்பாள்கிட்ட வெள்ளரி பழம் நாட்டு சர்க்கரை வச்சு பிரார்த்தனை செய்து கொண்டால் 48 நாளில் குழந்தை பேர் கிடைக்குங்கிறது ரொம்ப அற்புதமான ஸ்தலம். இந்த அம்பாள் கர்ப்பஸ்ரீ கோலங்கிறனா ரொம்ப விசேஷம் இந்த அம்பாளுக்கு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா திருமியச்சூர் போல கொலுசு அணிவிக்கிற பழக்கம் இந்த அம்பாளுக்கு உண்டு. எதுக்காக இந்த கொலுசு அப்படின்னா, குழந்தை பிறந்தோன்னே ஒரு 30 நாள் கழிச்சு ஒரு அபிஷேகம் பண்ணி கொலுசு வாங்கி சாத்துறது இந்த அம்பாளுக்கு விசேஷம். மறுபடி பார்த்தோம் அப்படின்னா காசி மகா தீர்த்தம் வர காரணமாக இருந்தது. ரெண்டாவது ராஜகோபுரத்தில் சோமநாத ஆண்டார் அப்படின்றவர் ஒரு சித்தர், காசி முனிவர், காசி சித்தர்னு பேர். அவரோட இயற்பெயர் சோமநாத ஆண்டார். அவரோட தம்பதிகளுக்கு நீண்ட காலம் குழந்தை பேர் இல்லாமல் சுவாமியை நினைச்சு வேண்டவோ உடனே புத்திரபாகியமானது கிடைக்கிறது. உன் பேரையே நான் வைக்கிறேன் அப்படின்ட்டு சோமநாத ஆண்டார்.
அப்படின்ற திருநாமமானது கொடுக்குறாங்க. இவர் வளர்ந்து வரவும் இந்த ஸ்தலத்திலேயே இருக்கார். இந்த ஸ்தலத்தில் இருக்கவும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த டெய்லி அனுதினமும் சித்தர் இல்லையா அவர், அனுதினமும் காசிக்கு போய் தீர்த்தம் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுறது வழக்கமாக வச்சுட்டு இருக்கார். வயது முதிர்வு காரணமாக போக முடியல. உடனே சுவாமி கிட்ட வென்றார். சுவாமி கிட்ட சொல்லவும் விநாயகப் பெருமான சுவாமி கூப்பிட்டு இந்த மாதிரி காசிக்கு போய் தீர்த்தம் கொண்டு வந்து இந்த க்ஷேத்திரத்தில் வச்சிரு அப்படிங்கிறார் சுவாமி. உடனே விநாயகப் பெருமான் இங்கேருந்து காசி கிளம்பி போகிறார். காசி கிளம்பி போகவும் அங்கே உள்ள காசியில் உள்ள தீர்த்தத்தை ஒட்டுமொத்தமாக உறிஞ்சி ஒரு கிணத்துல அடைச்சி இங்கே கொண்டாந்து வச்சிடுறார். அதான் பார்த்தீங்கன்னா காசியே வறண்டு போயிடுது, ஒட்டுமொத்தமாக இவர் உறிஞ்சி கொண்டாந்து வச்சிடுறார். அதாவது மேலே வீதியும் வடக்கு வீதியும் ஜாயின் பண்ணுற இடத்துல காசி மகா தீர்த்த கிணறும் காசி விநாயகர் அப்படின்ற பேர்லேயே தனி விநாயகர் ஆலயமும் தெற்கு நோக்கின தனி விநாயகர் ஆலயமும் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு. உடனே மறுபடியும் சுவாமியோட கட்டளைப்படி இந்த காசி மகா தீர்த்தம் காசிக்கு மறுபடியும் வறண்டு போன காசி கொண்டு வந்து கொடுக்கப்பட்டதாக ஒரு ஸ்தலபுராணம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சுவாமிக்கு காசி மகா தீர்த்தம் அனுதினமும் அபிஷேகம் உண்டு. இந்த காசி மகா தீர்த்தம் டெய்லி பண்ணலை அப்படின்னா சுவாமி மேலே எறும்பு விடுறதை நம்ம கண்ணால் பார்க்கலாம். 4 திசையை நோக்கியும் விநாயகப் பெருமான் இந்த ஸ்தலத்தில். கிழக்கு நோக்கின பிரதான விநாயகர், தெற்கு நோக்கினவர் ஆபிச்சார தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவர், மேற்கு நோக்கினவர் குழந்தை பேரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர், வடக்கு நோக்கினவர் தடைகளை தகர்க்கக்கூடியவர். இப்படி 4 திசையை நோக்கி விநாயகப் பெருமானானது இந்த ஸ்தலத்தில் வீற்றிருக்கார். 3 முருகன் இந்த ஸ்தலத்தில், மொத்தம் 12 விநாயகர், 3 முருகன் இந்த ஸ்தலத்தில். 3 முருகன் பார்த்தோம்னா தேவமயில் அசுரமயில்னு சொல்லுவோம். அந்த மயிலோட முகமானது வலது பக்கம் இருந்தால் அது தேவமயில், இடது பக்கம் இருந்தால் அது அசுரமயில். சூரனை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்திரனே மயிலாக இருக்கார். இந்திரமயில் மந்திரமயில்னு சொல்லுவோம். அப்போ பார்த்தோன்னா இந்திரனே மயிலாக இருக்கிறது இந்த தேவமயில். அதாவது கோஷ்டம் படியேறி போகும்போது மயூர முருகன் அப்படின்ற திருநாமத்தோட முருகப்பெருமான் அமர்ந்த நிலையில இருப்பார். அந்த மயில் தேவமயில், இந்திரனே மயிலாக இருக்கார் சுவாமிக்கு. அந்த இந்திரன் மயிலா உள்ள இந்திரன் அந்த மயிலே முருகப்பெருமான திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கிறது. செவ்வாதோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவர் இந்த மயூர முருகன். அவருக்கு மேலே பார்த்தோன்னா பஞ்சபூதங்களும் வரவேற்கிற ஸ்தலம் இதுதான். பஞ்சபூதங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பிருத்வி, தேஜு, நிருதி, வாயு, அப்பு, ஈசானன்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று. இந்த பஞ்சபூதமும் உருவமாக வரவேற்கக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். ரெண்டாவது உலகத்திலேயே 4 நந்தி உள்ள சிவாலயம் இந்த சிவாலயம். பிரம்ம நந்தி, விஷ்ணு நந்தி, தரும நந்தி அப்படின்னு பேர். ரெண்டாவது அதிகார நந்தி. இந்த 3 நந்தியை கடந்து அதிகார நந்தி, 4 நந்தி உள்ள சிவாலயம் இந்த சிவாலயம். பொதுவாக பைரவர் சூரியன்லாம் ஈசான பாகத்தில் ஆரம்பத்தில் இருக்கிறது வழக்கம். இங்கே ஈசானத்தோட முடிவில் இருக்கிறது இந்த கோயிலோட அமைப்பு. எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் சுவாமியோட கருவறையை நோக்கி இருக்கிறதுனால நவகிரகங்களுக்கு அதிபதி சூரியன். அந்த சூரியனே சுவாமியோட கருவறையை நோக்கி இருக்கிறதுனால நவகிரகங்களும் இறைவனுக்குள்ள ஐக்கியம். ஆகையால இங்கே நவகிரக தோஷம் நிவர்த்தி, நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக சுவாமியோட சிரசில் சந்திரன் மட்டும் இருக்கிறது வழக்கம். இங்கே வந்து சந்திரனுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்ட்டு சூரிய பகவான் 48 வருஷம் இந்த சுவாமியை நினச்சி தவம் இருக்கார். அந்த தவத்தின் பயனாக சுவாமியை தரிசித்தபடி, ஈசானத்திலிருந்தே சுவாமியை தரிசித்தபடி சுவாமியோட சிரசில் இங்கே சூரியனும் இருக்கிறது விசேஷம். சூரியன் பொதுவாக சுவாமியோட ஜடாமுடியில் சந்திரன் மட்டும்தான், இங்கே சூரியனும் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு. தேவராஜாவோட ஆத்மார்த்த பூஜையில் உருவானவர் இந்த சுவாமி. இந்த சுவாமியாகப்பட்டவர் ரொம்ப விசேஷமான மூர்த்தி, இகப்பர சுகங்களையெல்லாம் அள்ளித்தரக்கூடிய இந்த மூர்த்தி இந்த சோமநாத சுவாமி. அப்பேற்பட்ட ஒரு சிவாலயம் இந்த அச்சுதமங்கலம் சோமநாத சுவாமி தேவஸ்தானம். இந்து சமய ஆட்சித்துறையின் கீழ் உள்ள சிவாலயம் இது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம். கும்பகோணத்திலேருந்து நன்னிலம் வர்ற வழியில் நன்னிலத்துக்கு முன்னாடியே இந்த சிவாலயம் உண்டு. மயிலாடுதுறையிலேருந்து நன்னிலம் வந்து நன்னிலத்திலேருந்து கும்பகோணம் வர வழியில் நன்னிலத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த சிவாலயம், கும்பகோணத்துலேருந்து ஒரு 23 கிலோமீட்டரில் இந்த சிவாலயமானது இருக்குது. ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சோமநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவான்னி நமஹ ஓம் சிவதூர்த்தி நமஹ ஓம் மகாதூர்த்தி நமஹ ஓம் பிரளய பயங்கர்ஜி நமஹ ஓம் மகிஷாசுரநாசின்யே நமஹ ஓம் சண்டமுண்டாசுர நிஷூதன்யே நமஹ ஓம் சிகிவிச்சத்தர விராஜிதாஜி நமஹ ஓம் முகுட விராஜிதாஜி நமஹ ஓம் சிவான்யே நமஹ அமிர்தவர்ஷிண்யே நமஹ ஓம் காத்யாயின்யே நமஹ ஓம் காமாட்சி நமஹ ஓம் பீமச்சண்டிகாஜி நமஹ ஓம் கங்காதர குடும்பின்யே நமஹ ஓம் வீரபத்ரப்ரசவே நமஹ ஓம் ருத்ராண்யே நமஹ ஓம் ஜெகதீஸ்வர்யே நமஹ ஓம் ஜெகநாதாங்கணநாதாம்பாகஸ்வரூபிண்யே நமஹ ஓம் ரக்ஷோபரவிமர்தனதாரிண்யே நமஹ ஓம் சரண்யாயி நமஹ ஓம் காலராத்ரி நமஹ ஓம் மகாகாளி நமஹ ஓம் இச்சாக்ரியா ஞானசக்த ஸ்வரூபிண்யே நமஹ ஓம் சரணாகதரக்ஷண்யே நமஹ ஓம் தேவதேவ்யி நமஹ ஓம் துர்காம்பிகாயி நமஹ. அமிர்தோபஹாரம் கதலீ பழதாம்பூலம் அமிர்தம் பிரம்மா. சர்வஸ்யாப்தி சர்வசதுத்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி. துர்காம்பிகாயி நமஹ. தீபரக்ஷாம் தாரயாமி.